ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் இருபத்தி ஒன்று உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் சம்பந்தமா ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. ஜனாதிபதியை நோக்கி ஒரு நபர், இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்ட நபர் சில கேள்விகளை அவருடைய முகத்துக்கு நேர முன்வச்சதுக்கு பிறகுதான் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விஷயங்களை சொல்லியிருந்தார். இதே நேரம் கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகையும் சில கேள்விகளை ஜனாதிபதியை நோக்கி முன் வச்சிருக்கிறாரு. இந்த தாக்குதல் விசாரணை இப்ப திரும்பவும் இந்த அரசாங்கத்தின் கீழே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்னன்றதை பற்றி தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் இருநூற்றி எழுபத்தி நாலு பேருடைய உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருந்தது. கட்டுவாப்பிட்டிய புனித செபஸ்தியார் தேவாலயத்தில் நடத்தப்பட்ட தாக்குதலில் மட்டும் நூற்றி பதினாறு பேருடைய உயிர்கள், அப்பாவி உயிர்கள் காவு கொள்ளப்பட்டிருந்தது. பலர் அங்கவீனம் அடைஞ்சிருந்தாங்க, பலர் தங்களுடைய உறவுகளை இழந்திருந்தாங்க. அந்த இழப்பிலிருந்து இதுவரைக்கும் சோகத்திலிருந்து மீண்டு வராத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. அந்த மாதிரியான பாதிக்கப்பட்ட குடும்ப உறவினர்களுக்கும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இடையில் அவர் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு ஒரு முதல் தடவையாக நேரடியான சந்திப்பு நடந்திருக்கு. இந்த சந்திப்பில் உரையாற்ற நேரத்தில் கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை மிக முக்கியமான ஒரு கேள்வியை முன் வச்சிருந்தார். இதுவரைக்கும் பல அரசாங்கங்களினுடைய ஆட்சி கால பகுதியில் விசாரணை நடத்தப்பட்டிருக்கு. ஆனால் அனுரகுமார திசாநாயக்க என்று சொல்லப்படுற நீங்க ஒரு நேர்மையான அரசியல்வாதி என்றதால தான் உங்களுக்கு கிறிஸ்தவ சமூகம் ஆதரவு கொடுத்திருந்தது, உங்களை நாங்கள் நம்புறோம் என்ற ஒரு விஷயம் அவரால் சொல்லப்பட்டிருந்தது. அதே மாதிரி இந்த விசாரணைகள் திரும்ப ஆரம்பிக்கப்படணும், சில மிக முக்கியமான கேள்விகளுக்கு பதில் காணப்பட வேண்டியது அவசியமானது என்ற விஷயத்தையும் அவர் வலியுறுத்தி இருந்தார். குறிப்பாக இதுவரைக்கும் நடத்தப்பட்ட விசாரணைகள்லையும் ஆணைக்குழு அறிக்கைகளையும் சொல்லப்பட்டிருக்கிற மிக முக்கியமான ஒரு விஷயம்தான் இந்த தாக்குதல் பற்றின தகவல் ஏற்கனவே தெரியும், அதை தடுக்கிறதுக்கு சில நபர்கள் முயற்சி எடுக்கல என்ற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. ஆனா மக்கள் எதிர்பார்க்கிற ஒரு கேள்வி, அந்த கேள்விக்கான பதில்ன்றது இது மட்டும் கிடையாது. இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற சூத்திரதாரிகள் யாருன்றது கண்டுபிடிக்கப்படணும். கண்டுபிடிக்கப்படணும் என்றதை விட அது வெளிப்படுத்தப்படணும் என்றதுதான் மிக முக்கியமானது. மேலோட்டமா பார்க்கிற நேரத்துல ஏழு முஸ்லிம்கள் இதுக்கு பின்னால் இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாலும் கூட இதுக்கு பின்னால் இருக்கிற உண்மையான சக்திகளை கண்டுபிடிக்க வேண்டியது கட்டாயமானது என்ற விஷயத்தையும் கொழும்பு பேராயர் மெல்கம் கர்தினால் ரஞ்சித் ஆண்டகை சொல்லியிருக்கிறாரு. அது மாதிரி அவர் முன் வச்சிருக்கிற இன்னும் ஒரு மிக முக்கியமான கோரிக்கை தான் இந்த தாக்குதல் நடத்துறதுக்கான வெடிபொருட்கள் எங்கிருந்து கொண்டு வரப்பட்டது, அதுக்கு உதவி செய்த நபர்கள் யாரு, இதை பற்றின விசாரணையும் ஆரம்பிக்கப்படணும், கண்டுபிடிக்கப்படணும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டிருக்கு. இந்த சந்திப்பு நடந்த சந்தர்ப்பத்தில் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதலில் பாதிக்கப்பட்ட ஒரு நபர் ஜனாதிபதியை பார்த்து நேரடியான சில கேள்விகளை வந்து முன் வச்சிருந்தார். ஒரு அதிருப்தியை வெளிப்படுத்தி இருந்தார் என்று சொல்லியும் சொல்ல முடியும்.
இந்த தாக்குதலில் வந்து அவர் தன்னுடைய பிள்ளைகள் இழந்திருக்கிறாரு. என்னுடைய பிள்ளைகளை திரும்ப உங்களால் கொடுக்க முடியாது. இந்த தாக்குதல் நடத்தப்பட இருக்கின்ற தகவல் இப்போ ஜனாதிபதியை தெரிவு செய்யப்பட்டிருக்கிற அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஏற்கனவே தெரிஞ்சிருக்க முடியும். நீங்கள் அதை சொல்றதுக்கு வெளிப்படுத்துறதுக்கு தவறு இருக்கிறீங்கன்ற குற்றச்சாட்டு அவரை நோக்கி முன்வைக்கப்பட்டிருந்தது. இந்த தாக்குதல் பற்றின தகவல்களை தெரியாத நபர்கள் அன்றைக்கு தேவாலயங்களுக்கு போன பொதுமக்கள் மட்டும்தான். அரசியல்வாதிகளுக்கு இது தெரிஞ்சிருந்தும் அதை தடுக்கிறதுக்கான எந்த ஒரு முயற்சியை முன்னெடுக்கப்படலை என்ற விஷயம் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பார்த்து நேரடியாகவே அந்த கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதை பொறுத்த வரைக்கும் ஒரு விமர்சனம் என்று சொல்லி பார்க்கறத விட மக்களுக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில நடந்திருக்கிற ஒரு நேரடியான சந்திப்பு, நேரடியான கலந்துரையாடல் என்று சொல்லியும் பார்க்க முடியும். இதுக்கு முதல்ல இருந்த காலப்பகுதிகளில் வந்து இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை வந்து பார்க்கவே முடியலை. இப்போ மக்கள் நேரடியாக அணுகக்கூடிய மாதிரியான ஒரு மாற்றம் நடந்திருக்கிறது உண்மையில வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். இதுக்கு பிறகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மூன்று மிக முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தார். முதலாவது, இந்த தாக்குதல் சம்பந்தமான தகவல் தாக்குதல் நடக்கிறதுக்கு முதல்லையே பிரமுகர் பாதுகாப்பு பிரிவுக்கு தெரிஞ்சிருந்தது. அப்படி தெரிஞ்சிருந்த பிரமுகர் பாதுகாப்பு பிரிவை சேர்ந்த நபர்கள் அந்த அரசியல்வாதிகளுக்கு, பாதுகாப்பு கொடுத்த அரசியல்வாதிகளுக்கு அதை சில நேரங்களில் சொல்லியிருக்க முடியும். அதை விசாரணைகள் மூலமாக கண்டுபிடிக்க வேண்டியிருக்கு என்று சொல்லி ஜனாதிபதி சொல்லியிருந்தார். இந்த பிரமுகர் பாதுகாப்பு பிரிவினுடைய பாதுகாப்பை மக்கள் விடுதலை முன்னணி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியை சேர்ந்த அரசியல்வாதிகள் பெற்றுக்கொள்ளவே இல்லை. இதனால் இதை பற்றின தகவல்கள் எங்களுக்கு கடைசி வரைக்கும் தெரியாதுன்ற விஷயமும் ஜனாதிபதியால் சொல்லப்பட்டிருந்தது. அந்த தாக்குதல் பற்றின தகவல் ஏற்கனவே தெரிஞ்சிருந்தும் அதை தடுக்கிறதுக்கோ அதை பற்றின நடவடிக்கைகள் எடுக்கிறதுக்கோ அந்த கட்டமைப்பு தவறு இருக்குமா இருந்தா அவங்களும் சேர்ந்து, அதாவது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நபர்கள், இந்த தாக்குதலை தடுக்க வேண்டிய நபர்களே அதுக்கு உதவி செய்திருக்கிறாங்கன்ற மாதிரியான ஒரு மறைமுகமான குற்றச்சாட்டையும் ஜனாதிபதி இங்க முன் வச்சிருக்கிறது மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அந்த தாக்குதல் பற்றின தகவல் தெரிஞ்சும் அதை தடுக்கிறதுக்கு முயற்சி எடுக்கப்படலை என்றது இந்த தாக்குதலுக்கு ஒரு வகையில கொடுக்கப்பட்டிருக்கிற உதவி, ஒத்தாசைன்னு சொல்லி பார்க்க முடியும். இதை பற்றின விசாரணைகள் துரிதமா முன்னெடுக்கப்படும். இப்ப அதுக்கான ஆரம்ப கட்ட நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கின்ற விஷயத்தை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பதிவு செய்திருந்தார். அவர் சுட்டிக்காட்டின இரண்டாவது விஷயம்தான், இந்த தாக்குதலுக்கான நீதி என்றது உயிரிழந்தவர்களை திரும்ப உயிரோட கொண்டு வர முடியாது. நீதியை பெற்றுக் கொடுக்கிறதுன்றது இந்த தாக்குதலுக்கு பின்னால் இருக்கிற குற்றவாளிகள் யாரோ அவங்க சம்பந்தமா விசாரணை நடத்தப்பட்டு சட்டத்தின் மூலமா அவங்க தண்டிக்கப்பட வேண்டியிருக்கு. எதிர்காலத்துல இலங்கையில இதை மாதிரியான ஒரு தாக்குதல் நடத்தப்படக்கூடாது. அதை தடுக்கிறதுக்கான நடவடிக்கைகள் அரசாங்கத்தால முன்னெடுக்கப்படும். இதுதான் உண்மையான நீதியா இருக்க முடியும். இது எல்லாமே சட்ட ரீதியில முன்னெடுக்கப்படும் என்ற வாக்குறுதியும் ஜனாதிபதியால கொடுக்கப்பட்டிருந்தது.
மூன்றாவது விஷயம்தான் இந்த கட்டமைப்பு, மக்களை பாதுகாக்கிறதுக்கான கட்டமைப்பு வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அது வீழ்ச்சி அடைஞ்சதுக்கான காரணம் அரசியல் தலையீடு என்று சொல்லி சொல்லப்படுது. அப்படி அரசியல் தலையீடு காரணமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிற கட்டமைப்பை திரும்பவும் மறுசீரமைக்கிறது இல்லாட்டி சீரமைக்கிறதுன்றதும் ஒரு அரசியல் தலையீடு மூலமாக தான் செய்யக்கூடிய ஒரு விஷயம். மக்கள் இதில் கதைச்சு எல்லாருமே வந்து முன் வச்ச ஒரு விஷயம் தான், நாங்கள் அரசியலில் அதிருப்தி அடைஞ்சிருக்கிறோம், எந்த ஒரு கட்சிக்குமே நாங்கள் ஓட் பண்ண போகிறது கிடையாதுன்றது. ஆனால் ஜனாதிபதி சொன்ன விஷயம் இது அரசியலால் சீரழிக்கப்பட்ட ஒரு விஷயமா இருக்குமா இருந்தால், அந்த கட்டமைப்பு சீர்குலைஞ்சதுக்கான காரணம் அரசியலாக இருக்குமா இருந்தால், மக்கள் அரசியலில் நேரடியாக பங்கு கொள்றதன் மூலமாக தான் அந்த கட்டமைப்பை சீர் செய்ய முடியும். அப்போ அரசியலிருந்து ஒதுங்கி இருக்கிறதன் மூலமாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்கிற கட்டமைப்பை சீர் செய்ய முடியாது என்ற விஷயத்தையும் ஜனாதிபதி இதில் சுட்டி காட்டியிருந்தார். இதில் கதைச்சவங்க எல்லாருமே புதிய அரசாங்கம் மேலே இப்போ அதிருப்தியில் இருக்கிறாங்க, அவங்க ஏதோ ஒரு வகையில் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த விசாரணைகள் துரிதமாக முன்னெடுக்கப்படணும், குற்றவாளிகள் உடனடியாக கண்டுபிடிக்கப்பட்டு தண்டனை விதிக்கப்படணும் என்ற கோரிக்கைகள் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டிருந்தது. ஆனால் இந்த புது ஆட்சி மாற்றம் நடந்து ஒரு சில நாட்கள் தான் ஆகியிருக்கு. ஆனாலும் கூட சில நடவடிக்கைகள் இப்பவே ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. குறிப்பாக நேற்று வெளிவந்த செய்திதான் எஸ்ஐஎஸ் ஸ்டேட் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸினுடைய அரச புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் அந்த பதவியிலிருந்து தூக்கி எறியப்பட்டிருக்கிறாரு, நீக்கப்பட்டிருக்கிறாரு. குறிப்பாக சுரேஷ் சலே, இந்த எஸ்ஐஎஸ்னுடைய தலைவர், அரச புலனாய்வு பிரிவினுடைய தலைவர் சுரேஷ் சலே மேல முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு சம்பந்தமா இதுக்கு முதல் சில காணொலிகளை நான் பதிவு செய்திருக்கிறேன். அந்த காணொலி லிங்கை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், மறக்காம அதையும் நீங்க பாருங்க. சுரேஷ் சலே மேல முன்வைக்கப்பட்ட ஏராளமான குற்றச்சாட்டுகள் இருக்கு. கோட்டாபய ராஜபக்ச பதவிக்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டிலேயே உடனடியா சுரேஷ் சலேவுக்கு அரச புலனாய்வு பிரிவினுடைய பணிப்பாளர் என்ற பதவி கொடுக்கப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாம தனித்தனி பிரிவுகளா புலனாய்வு பிரிவு உடைக்கப்பட்டிருந்தது. இராணுவ புலனாய்வு பிரிவுக்கு கீழே இது கொண்டு வரப்பட்டிருந்தது. கிட்டத்தட்ட அஞ்சு வருஷங்களுக்கு பிறகு இப்ப அரச புலனாய்வு பிரிவும் போலீசுக்கு கீழே கொண்டு வரப்பட்டிருக்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு முதல்ல ஜனாதிபதியா இருந்த ரணில் விக்ரமசிங்கவும் கூட சுரேஷ் சலைவ உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல்ல நேரடியாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபர். ராஜபக்சக்களை திரும்பவும் ஆட்சிக்கு கொண்டு வரதுக்காகத்தான் உயிர்த்த ஞாயிறு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டது. அந்த தாக்குதலுக்கு சதி திட்டம் தீட்டுறதுக்கு உதவி ஒத்தாசை செய்த நபர் என்று சொல்லி சுரேஷ் சலை மேல பகிரங்கமான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டிருந்தது. அந்த குற்றச்சாட்டுகள் அவர் நிராகரிச்சிருக்க முடியும். ஆனா அப்படி குற்றச்சாட்டுகள் எதிர்நோக்கி இருக்கிற ஒரு நபருக்கு ஒரு வருட பதவிக்கால் நீடிப்பு கொடுத்த நபர் தான் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க. இப்ப சுரேஷ் சலை பதவியிலிருந்து நீக்கப்பட்டிருக்கிறார், புதிய நபர் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார். இந்த மாதிரியான மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கு. இந்த விசாரணைகள் நடக்கும், உண்மை வெளிச்சத்துக்கு வரும் என்று சொல்லி நம்ம நம்புவோம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லி. இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.